எனக்கு பின்னால் தெரியக்கூடிய பாலம் வந்து பவானி ஆற்றினுடைய கடப்பதற்கான ஒரு பாலம். இந்த இரும்பு பாலம் என்பது british காலத்தில் கட்டப்பட்ட பாலம். மிகவும் சிதிலமடைஞ்சு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு முடியாத ஒரு மோசமான சூழல் இருக்குது. இந்த பாலத்தையும் வந்து அரசாங்கம், நெடுஞ்சாலைத்துறை, மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம்லாம் இணைந்து இந்த வரலாற்றையும் பாதுகாத்து, ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகளெல்லாம் காணாமல் போயிருக்குது. இந்த கல்வெட்டுகள்லாம் புதுப்பிச்சு முறையாக இந்த வரலாற்றோடு சேர்த்து இந்த பாலத்தையும் புதுப்பிச்சு அதை வந்து அந்த மக்களுடைய பார்வை கொண்டு வரணும். மாலை நேரங்களில் பொதுமக்கள் வந்து இளைப்பாறுவதற்கு ஒரு இடமாக அதை என்ன பண்ணணும், மாற்றணும். முடிந்தால் அரசாங்கம் செய்யணும், அல்லது தனியார் பங்களிப்போட இதை புதுப்பிச்சு மக்கள் பயன்பாடு கொண்டு வரணுன்றது தான் இந்த பகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. இந்த ப பாலத்தினுடைய வரலாறும் பாதுகாக்கப்படணும், அது இன்றைய தலைமுறைக்கும் கடத்தப்படணும். அதே போல் இந்த பாலத்தை பொதுமக்களுடைய பயன்பாடு கொண்டு வரணுன்றதான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கிறது.